இப்படி இருந்த குடல் இப்படி ஆயிரும். நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பே வயிறு நிறைந்த மாதிரி உப்புசமாக இருக்கிறதா? உங்களுக்கு வாயுத் தொல்லை உள்ளதா? உங்கள் வாயில் துர்நாற்றம் வருகிறதா? உங்கள் முகம் பொலிவில்லாமல் உள்ளதா? முடி உதிர்வு அதிகமாகிறதா? உங்கள் உடல் எப்பவுமே உஷ்ணமா இருக்கிறதா? உங்கள் நாக்கில் மேல் பரப்பில் வெள்ளை திட்டு போல் படுகிறதா? இந்த அறிகுறிகள் இருந்தால் நிச்சயமாக உங்கள் குடல் சுத்தம் இல்லாமல் கழிவுகள் தேங்கி உள்ளது என்பதை காட்டுகிறது. இதற்காக நாம் எந்த ஒரு ஆல்பெண்டசோல், டால்கலாக்ஸ் போன்ற மருந்து மாத்திரைகளையோ அல்லது கடையில் விற்கும் கண்ட பேதி எண்ணெய்கள் ஏதும் இல்லாமலோ நமது வீட்டு சமையல் அறையில் உள்ள 3 எளிய பொருட்களை கொண்டே நமது குடலை சிறப்பாக சுத்தம் செய்ய முடியும். பல வருடங்களாக பல மாதங்களாக உங்கள் வயிற்றில் தேங்கியுள்ள 2 கிலோ முதல் 6 கிலோ வரை இருக்கும் கழிவுகள் அனைத்தையும் வெளியேற்றும் பவர்ஃபுல் ரெமெடி. நிச்சயமாக இப்படி இருந்த குடல் இப்படி ஆயிரும். Watch the full explanation in our video, click the link below.